டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி கொழும்பு பங்குச்சந்தை பாரிய அளவிலான மைல்கல்லை எட்டியுள்ளது. ஒரு நிமிஷத்துக்குள்ளே பகிர்ந்து கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி வரையிலான காலப்பகுதியிலே கொழும்பு பங்குச்சந்தையினுடைய மொத்த விற்பனை புரள்வு ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி மூன்று பில்லியனாக இருந்தது. இதற்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு உச்சமாக ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி மூன்று பில்லியனே இருந்தது. அதனை முறியடித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் எட்டாம் தேதியிலே அந்த சாதனையை பங்குச்சந்தை முறியடித்து விட்டது. ஒரு நாளைக்கு சராசரியாக ஐந்து பில்லியன் ரூபாய் விற்பனை புரள்வாக கணிக்கப்படுகிறது. இது என்னத்தை சொல்லி நிற்கிறது என்று சொன்னால், பங்குச்சந்தை வலுவாக இருக்கிறது, பங்குச்சந்தை மீதான நம்பிக்கை பல பேருக்கு இருக்கிறது, பங்குச்சந்தையிலே அதிகமாக பல பேர் முதலீடு செய்கிறார்கள், பங்குச்சந்தைக்கு அதிகமாக பேர் பல பேர் பங்குச்சந்தைக்குள்ளே உள்நுழைகிறார்கள் என்பதனை வெளிப்படுத்துகிறது. பத்து வருடங்களுக்கு முதல் ஐநூறு மில்லியன் ரூபாய் விற்பனை புரள்வு இடம்பெற்றாலே அதை மிகப்பெரிய சாதனையாக நாங்கள் அன்று சொன்னோம். இன்று ஐந்து பில்லியன் ரூபாய் ஒரு நாளைக்கு விற்பனை புரள்வாக இடம்பெறுகிறது.